கிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், மத்திய அரசை கண்டித்து சிபிஎம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மத்திய அரசு சார்பில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதிகள் ஏதும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இது முழுவதுமாக தமிழகத்திற்கு எதிரான ஒரு அநீதியை மத்திய அரசு நிலைநாட்டி இருக்கிறது என்கிற கோரிக்கையை முன்னெடுத்து தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பின்படி ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாத இந்த மத்திய அரசை கண்டித்து தான் இந்த போராட்டமானது நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாநகர பகுதிகளிலே ஒரு இடத்திலும், மதுரை புறநகர் பகுதிகளிலே 3 இடம் என 4 இடத்தில் இந்த ரயில் மறியல் போராட்டமானது நடைபெறும். இதில் 3 கட்சிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கிறார். இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி என 3 கட்சிகள் இந்த போராட்டத்தை பங்கேற்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி சார்பில் கூட்டணி கட்சிகள் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக திமுக சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இருந்தாலும் தற்போது இடதுசாரி அமைப்புகள் சார்பாக இந்த போராட்டமானது நடத்தப்பட இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் தனது அறிவிப்பிலே வெளியே குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பட்ஜெட்டிலே மிகப்பெரிய அநீதி தமிழ்நாட்டிற்கு அநீதி அளிக்கப்பட்டிருக்கிறதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மாநிலங்களை பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறதாக தெரிவிக்கிறார்கள். மேலும் ரயில்வே பட்ஜெட் என்பது 2017ஆம் ஆண்டுடன் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தற்போதைய பட்ஜெட்டிற்கான ரயில்வே திட்டங்களுக்கான பிங்க் புக் வெளியிடப்படவில்லை. அதற்கான எந்தெந்த திட்டங்கள் எங்கெங்கே செயல்படுகிறது, எந்தெந்த ரயில்வே துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்கிற விவரங்கள் அடங்கிய அந்த ஆவணங்கள் வெளியிடப்படவில்லை. இது மிகப்பெரிய அநீதியாக இருக்கிறது. ஆனால் அந்தந்த ரயில்வே சார்பிலே அறிவிப்புகள் வெளியிடப்படுகிறது. ஆனால் அதற்கான ஆவணங்களை ஏன் வெளியிட மறுக்கிறது என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று பல்வேறு அநீதிகள் தமிழ்நாட்டிற்கு அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதிகளை ஒன்றிய அரசு தர மறுப்பதாகவும், பீகாரில் உள்ள கோசி நதியில் வெள்ள தடுப்பு பணிகளுக்காக 21,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே வெள்ளம் பாதிக்கப்பட்ட சென்னை, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு கேட்கப்பட்ட நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மொத்தமாக 5,000 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு அவர்கள் அதற்கு மேல் அதற்கு நிதிகள் ஒதுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பட்ஜெட்டில் அந்த வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு நிதிகள் ஒதுக்கீடு செய்திருக்க வேண்டும், அதையும் ஒதுக்கீடு செய்யவில்லை. முக்கியமாக அந்நிய மூலதனத்திற்கான வரி குறைப்பு தேசத்தின் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என தெரிவித்திருக்கிறார். இப்படி பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிதான் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும், நாட்டுக்கான பட்ஜெட்டாக இல்லாமல் நாற்காலிக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. இப்படி பல்வேறு அந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை கூறி தற்போது செய்தியாளர் சந்திப்பில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க 3 கட்சிகளின் சார்பிலே ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும். அதில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 4 இடங்களில் இந்த ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும். மதுரை ரயில் நிலையத்தில் நடைபெறக்கூடிய போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் தலைமையில அனைத்து கட்சியினரும் அந்த 3 கட்சிகள் சார்பாக கட்சி உறுப்பினர்கள் அனைவருமே இந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலையில் இந்த போராட்டத்தை நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக தற்போது அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.